அனைவருக்கும் வணக்கம். நாம் படிக்க படிக்கத்தான் நம்மிடமுள்ள அறியாமையை கண்டுகொள்கிறோம் என்ற செல்லி அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை அறிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் பற்றிய விவரங்கள். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியில் மொத்தம் நான்கு காலி பணியிடங்கள் ஏற்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் தமிழ் பாடத்திற்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தமிழ் பாடத்திற்குரிய கல்வி தகுதியானது எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருந்தால் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்கள், இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா தமிழகத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவரும் அப்ளை பண்ணலாம். இது ஓசி கேட்டகரிக்குரிய காலி பணியிடம். இவர்களுக்குரிய சம்பளம் பாருங்கள், முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும். நிலை பதினெட்டுலேருந்து சம்பளம் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து இரண்டாவதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் இதே தமிழ் பாடத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த தமிழ் பாடத்துக்குரிய காலி பணியிடம் எஸ்சிஏ பிரிவினருக்குரிய இடஒதுக்கீடு. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது எம்ஏ தமிழ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் அதிகபட்சமாக வழங்கப்படும். அடுத்தது பாருங்கள், மூன்றாவதாக இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் தாவரவியல் பாடம். இந்த தாவரவியல் பாடத்துக்கு ஏற்பட்டிருக்கிற காலி பணியிடம் எம்எஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். எம்எஸ்சி நீங்கள் தாவரவியல் பாடத்தில் முடிச்சிருந்துருக்கணும். முடிச்சிருந்தால் ப்ளஸ் பிஎட் முடித்து இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரைக்கும் வழங்கப்படும். இந்த பணியிடத்திற்குரிய இடஒதுக்கீடானது எஸ்சிஏ. எஸ்சிஏல பொது, எஸ்சிஏல ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக ஒரு சில பள்ளிகளை கேட்பாங்க. இந்த பள்ளிக்கூடங்களில் இந்த பள்ளியில் இருக்கப்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் வந்து எஸ்சிஏ பொது, ஆண்களும் விண்ணப்பிக்கலாம் பெண்களும் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பொருளியல், அதாவது எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் பாடத்துக்கு வேகன்சியெல்லாம் கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருந்தது. இந்த பள்ளியில் எக்கனாமிக்ஸ் பாடத்திற்கு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. இதில் நீங்கள் எக்கனாமிக்ஸில் எம்ஏ முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அதிகபட்ச கல்வி தகுதி நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். அடுத்து பாருங்கள், இவர்களுக்குரிய சம்பளம் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்குரிய சம்பளம் தான். அடுத்து இவர்களுக்குரிய இன சுழற்சியானது ஓசி பொது, ஓப்பன் காம்படிஷன் பொது, தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆண்கள் பெண்களும் விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இவர்களுக்குரிய வயது வரம்பு. வயது வரம்பானது எப்பயுமே அரசுக்குரிய வயது வரம்பு தான் இந்த பணியிடங்கள் வழங்குவாங்க. அரசு டிஆர்பி வழங்கக்கூடிய அந்த நாம்ஸ் தான் இந்த நான்கு பணியிடங்களுக்கும் பொருத்தமானது.
இது எப்படி விண்ணப்பிக்கிறது, இந்த பணியிடத்துக்குரிய அப்ளை எப்படி பண்ணுறது அப்படின்னா, அனைத்து விதமான கல்வி சான்று நகல்களையும் நீங்கள் இணைத்து அப்ளிகேஷன் தயார் பண்ணி அந்த அப்ளிகேஷனில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி கீழே செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி நீங்கள் அனுப்பலாம். எக்ஸ்பீரியன் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, அதாவது பணி அனுபவம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து இணைச்சி அனுப்பலாம். அதே மாதிரி இந்த பணியிடம் விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் வந்து இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பணி விண்ணப்பிக்கக்கூடிய முகவரி பாருங்கள். செயலர் எஸ்பிகே மேல்நிலைப்பள்ளி, அருப்புக்கோட்டை ஆறு ரெண்டு ஆறு ஒன்று ஜீரோ ஒன்று. இந்த முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதற்கு முன்னதாக இந்த பணியிடங்களை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டாலோ, நேரில் போக முடியாதவங்க அல்லது அது இந்த பணியிடங்கள் பற்றி விளக்கங்கள் தேவைன்னா இரண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முதலாவது கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், nine four eight seven eight zero four nine eight one. இது முதல் நம்பரு. இரண்டாவது ஒரு மொபைல் நம்பர் பாருங்கள், nine four double eight seven nine four nine eight two. இந்த இரண்டு நம்பரில் உங்களுடைய சந்தேகங்களை ஃபோன் பண்ணி கேட்டு எந்த வழியில் அனுப்பலாம், அப்ளை பண்ணுறது. ஒரு சிலர் வாட்ஸ்அப்பில் கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து மெயில் அனுப்ப சொல்லுவாங்க. மெயில் அனுப்புறது பெரும்பாலும் எல்லாமே மெட்ரிக் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான். இங்கே வந்து பெரும்பாலும் தபாலில் தான் அனுப்ப சொல்லுவாங்க. ஒரு சிலர் உங்களுடைய சந்தேகங்களை நேரடியாக கேட்டுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோனில் கேட்டுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா கேட்டிருந்தாங்க, தமிழ் பாடத்துக்கு வேக்கன்சி இது வரைக்கும் நிறைய வரல, மற்ற பாடங்களுக்காக வந்திருக்கு அப்படின்னாங்க. அவர்களுக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எக்கனாமிக்ஸும் அதே மாதிரி தான். விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்சி இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அந்த நண்பர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் தெரிவிங்க. மறக்காம நம்ம ஆசிரியர் மலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.